எவ்வளோ சம்பாரிச்ச யூடியூப்ல? வருமானம் நிறையா வந்துச்சு போல இருக்கு. ஆளை பார்க்கவே முடியல. பேனர்லாம் எடுத்துன்னு சுத்துறீங்க. என்ன கதை உங்க கதை? ஆ ஸ்ரீகாந்த் நாயுடு, எனக்கு தெரியும் நீ யாருன்னு. நீ அதானே சொல்லு ஸ்ரீகாந்த். ஐயோ, எனக்கு தான் இன்னும் ஓப்பனே ஆகலையே, மானிடேஷனே ஆகலை. அதுக்குள்ள எவ்வளோ எவ்வளோன்னா நான் என்ன சொல்றது? நாங்கள் இன்னும் அந்த லெவலுக்கு வரல. ஆனால் நீங்கள் வேற, எனக்கு பேக் பெயினுங்க, அதனால தாங்க அப்படி பேசுகிறேன். உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. கரெக்டாக சொன்னீங்க, நம்மளை நம்பி தான் வா வாழுது. ஸ்ரீகாந்த் நாயுடுன்னு தானே சொன்னேன், வேற ஏதாவது பேடா சொன்னேனா? நான் சொல்றது எதுவுமே புரியாது உங்களுக்கு. என்ன சொல்றது? நீங்க தானே உங்க பேரை அப்படி எழுதி வச்சிருக்கீங்க, ஸ்ரீகாந்த் நாயுடுன்னுட்டு. எல்லாம் தூங்குறாங்க. அவங்களுக்கு உறக்கம் தான் முக்கியம். எப்பயுமே தூங்குவாங்க, சாப்பிட்ற டைம்ல எந்திரிப்பாங்க. ஹாய் பவன்குமார் வாப்பா, நீ இல்லாம ரொம்ப கஷ்டமா இருக்குது. எல்லாம் பேட் கமாண்ட் போடுறாங்க. நீ குட்டி நீங்கெல்லாம் வந்தா தானே அந்த பேட் கமாண்ட்ல இருந்து தப்பிக்கிறது. ஆ ஏன் சாமி அப்படியெல்லாம் போட்டிருக்கீங்க? நாயுடு தானே இருக்கு அதுல. நாய் எல்லாம் நன்றி உள்ள ஜீவனப்பா, தெரியுமா? அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. ஓகே ஓகே, நீங்களும் டாக் லவரா? ஐஸ்வர்யா கன்னடா, கன்னடாவில் இருந்தா பாக்குறீங்க. Thank you thank you thank you. நீங்க வந்ததுக்கு ரொம்ப நன்றி. இல்லை இல்லை, நான் பெங்களூர்ல ஒரு பதினஞ்சு வருஷம் இருந்தேன். அங்கதான் இருந்தேன். என்னோட எங்க அப்பா அங்கதான் பிறந்தாரு, வளர்ந்தாரு. அதனால அப்படி இருக்கு எனக்கு வாய்ஸ் அப்படி இருக்கு போல இருக்கு.
எனக்கு ஒரு எனக்கு ஃபோர் லாங்குவேஜ் தெரியும். நான் படிச்சதெல்லாம் தமிழ் தான். Okay. Thank you Paveen, thank you Paveen. Hello explore, double மீனிங்ல பேசுறியா? சொல்லு. ஸ்ரீகாந்த் நாயுடுன்னு சொன்னா என்ன பேட் வேர்ட்ஸ் இருக்கு? ஆ, நீங்க தெலுங்குக்காரங்க தானே, சொல்லுங்க. அவங்க பேரை எதுக்கு அதுல நாயுடுன்னு மென்ஷன் பண்ணி வச்சிருக்கீங்க சொல்லுங்க. யோசிச்சு எதை ஒண்ணு பண்ணணும், யோசிச்சு பேசணும். ஓகே, யோசனை பண்ணி பேசணும். சில்வண்ட பிரதர் அப்படியா? ஐஸ்வர்யா நிஜமாவா? தெலுங்கு பீப்புள் நாயுடுன்னு யார் சொன்னது? தெலுங்கு பீப்புள் எல்லாருமே நாயுடுவா? ஆ, ரெட்டி இருக்காங்க, அப்புறம் என்ன இருக்காங்க? அதுதான் எனக்கு தெரியும். ரெட்டி தெரியும், நாயுடு தெரியும், அவ்வளோதான். வேற எதுவும் தெரியாது. வேற என்ன சொல்றது? இல்ல சாப்பிடணும் இனிமேதான். நம்ம எப்பயுமே லேட்டு தான் சாப்பாடு விஷயத்துல. கண்ணடிக்காவா?